திருச்சி மலைக்கோட்டை பக்கத்தில் வடக்கு ஆண்டார் வீதியில் மதுரா லாட்ஜ் சாப்பாடு ஹோட்டல் ரொம்ப பிரமாதம். கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆரம்பித்து இந்த ஹோட்டலுக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து பழக்கம். கிட்டத்தட்ட அன்லிமிட்டெட் மீல்ஸு இப்போ தொண்ணூறுரூபா, தயிர் இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபாய்க்கு அருமையான அன்லிமிட்டெட் மீல்ஸ் சூப்பராக இருக்கும். ரொம்ப பாரம்பரியமான ஹோட்டல். படாடோபா இருக்காது, வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. திருச்சியில் வானப்பட்டறை ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் வடக்கு ஆண்டார் தெரு, மதுரா லாட்ஜ் சைவ ஹோட்டல். இந்த ஹோட்டல் அப்படியே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பாருங்க, அப்படியே வந்தாக்கா திருச்சி மலைக்கோட்டைக்கு பின்னாடி அங்கே பாருங்கள் உச்சி பிள்ளையார் கோவில். ஆமாம், உச்சி பிள்ளையார் கோயில் பாருங்கள். ஆமாம், உச்சி பிள்ளையார் பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி வடக்கு ஆண்டார் வீதி, திருச்சி மதுரா லாட்ஜ், மதுரா ஹோட்டல்னு சொல்லுவாங்க. செம.